Hello friends, welcome back ஸ்பெயினிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன அதிரடியான தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன அதிரடியான தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 29ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 15ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய வியாழக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குபேர பகவானுக்கு உகந்த கிழமையாக வருது. அதனால் நாளை நாள் முக்கியமான நாளாக கருதப்படுது. ஆக்சுவலி நாளை வியாழக்கிழமை பணவரவை அதிகரிக்க செய்ய ஒரு வழிபாடை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தர போகிறேன். ஸோ பணவரவை அதிகரிக்கக்கூடிய இந்த வழிபாடை நம்பிக்கையோடு செய்து அனைவரும் உங்கள் லைஃப்பில் பணவரவை அதிகரிச்சுக்குங்க. இந்த வழிபாடு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். இதை நீங்கள் செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணவரவுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அது இருந்தால் தான் எல்லாத்தையுமே சமாளிக்க முடியும். நமக்கு நடக்கக்கூடிய கெட்டதில் கூட பணங்கிறது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. என்னதான் பணம் வேணான்னு சொன்னாலும் வாழ்க்கைக்கு தேவைக்கு மெயினாக பணங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பணவரவு அதிகமாகவே இருந்தாவே நம்ம வாழ்க்கையில் எந்த கஷ்ட நஷ்டமும் வராது. எது வந்தாலும் சமாளிக்கவும் முடியும். ஸோ பணவரவு அந்த அளவுக்கு இம்பார்ட்டனாக இருக்குது. ஆக்சுவலி ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே வந்து சாதாரண நாள் கிடையாது. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே குபேரருக்கு உகந்த நாளாக வருது. குபேர பகவானை வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் முக்கியமான புனிதமான நாளாக நம்மளுடைய சாஸ்திர புத்தகத்திலேயே வியாழக்கிழமை நாள் தான் என்று குறிப்பிடப்படுது. அதுவும் வியாழக்கிழமை மாலையில் 5 மணிலேருந்து 8 மணி வரையும் குபேர நேரமாக சொல்லப்படுது. நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் வெள்ளிக்கிழமை தான் மங்களகரமான நாளுன்னு. வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி வரக்கூடிய வியாழக்கிழமையே மங்களகரமான நாள் ஸ்டார்ட் ஆகுது. வெள்ளிக்கிழமை எப்படி மகாலட்சுமிக்கு உரிய நாளாக கருதப்படுதோ அதே போல் வியாழக்கிழமை குபேரருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. வியாழக்கிழமை நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிறைய பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ வியாழக்கிழமை அப்படி பணவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக வழிபாடு தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தரப்போகிறேன். இந்த வழிபாடை நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பயன்பெறுங்க. குபேரரை வழிபாடு செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். அதனால தான் தொழில் செய்ய இடங்களில் மெயினாக பார்த்தீங்கன்னா குபேரருடைய சிலையோ ஃபோட்டோவோ இருக்கும்.
குபேரர் இல்லாத இடமே இருக்காது. ஆக்சுவலி திருப்பதி ஏழுமலையான் பெருமாளுக்கு கடன் கொடுத்தவரே குபேரர் தான். செல்வத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குபேரரை இந்த முறையில் வழிபாடு செய்தால் நிச்சயமாக பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ பணவரவு அதிகமாக இருக்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வழிபாடு செய்து மறக்காமல் உங்களுடைய லைஃப்பில் நல்ல முன்னேற்றத்தை வந்து அடைந்துக்குங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயார் என்றாலும் கூட அந்த செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னா குபேர பகவான் கிட்ட மட்டும்தான் இருக்கு. அதனால தான் மகாலட்சுமி தாயாரை தன் இதயத்திலேயே வைத்திருக்கக்கூடிய பெருமாளுக்கு கூட குபேர பகவான் தான் செல்வத்தை வழங்கி இருக்கிறார் என்று சொல்லலாம். அதனால தான் இன்றளவும் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குபேரருக்கு கடனாளியாக திகழ்கிறாரு. இப்படிப்பட்ட மிக பிரம்மாண்டமான சக்தி படைத்த குபேர பகவானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய செல்வ செழிப்பில் எந்தவித குறையும் இருக்காது. அதை தான் இந்த வீடியோவில் ஆன்மீக சார்ந்த தாள்களாக சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளைய வியாழக்கிழமை குபேரர் சிலையை எப்படி வாங்கி வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா செல்வ செழிப்பிற்கு பஞ்சம் இருக்காது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயனும் அடைய முடியும். இதை செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இதனால் உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி தேவலோகத்தில் நிதி அமைச்சராக திகழக்கூடியவர் யாருன்னா குபேர பகவான் தான். குபேர பகவான், அதாவது இந்த குபேர பகவானை நினைத்தால் மட்டும்தான் யாருக்கு வேண்டுமானாலும் செல்வத்தை அளிக்க முடியும். அதுதான் உண்மை. மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்தாலும் குபேரருடைய அருள் இல்லை என்றால் ஒருவருடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பில் பிரச்சனைகள் ஏற்படும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுது. அதனால் ஒவ்வொருவருடைய இல்லத்துலேயும் கண்டிப்பான முறையில் எப்படி மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்கிறோமோ அதே போல் குபேரரையும் வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறப்படுது. நாளைய வியாழக்கிழமை வைகாசியில் வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று குரு ஹோரையில் ஒரு சிறிய அளவிலான குபேரர் சிலையை காசு கொடுத்து வாங்கி வர வேண்டும். காசு கொடுத்து வாங்கி வந்து அவரை சுத்தம் செய்து அவருக்கு சந்தன குங்குமம் வைத்து கொள்ளுங்க. குபேரர் சிலைக்கு ஏற்றவாறு ஒரு தாம்பலத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த தாம்பலத்தில் பச்சரிசியை வந்து போட்டுருங்க. அதில் மஞ்சள் கலந்து அச்சதையாக தயார் செய்து பரப்புனீங்கன்னா ரொம்ப விசேஷம். அதனால் பச்சரிசியை அப்படியே போடாமல் மஞ்சள் கலந்து போட்டு அதை தட்டில் வந்து பரப்பிடுங்க. பிறகு அதற்கு மேலே 7 என்ற எண்ணிக்கையில் ஏலக்காய்களை வைங்க.
இந்த ஏலக்காய்க்கு மேலே நாம் வாங்கி வந்த குபேரர் சிலையை வைக்க வேண்டும். இந்த குபேரர் சிலையை வைக்கக்கூடிய நேரமானது நாளை வியாழக்கிழமை மாலை 5:30 மணிக்கு மேல் இருப்பது போல் பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா அந்த நேரம் தான் குபேர நேரம். ஏன்னா அந்த நேரத்தில் வாங்கி வைத்தீங்கன்னா குபேரரே உங்கள் வீட்டுக்கு வர மாதிரி. பிறகு இந்த மாதிரி பண்ணதுக்கு பின்னாடி குபேரருக்காகவே என்று தனியாக குபேர விளக்கு வந்து விற்கும். வசதி படைத்தவங்க அந்த குபேர விளக்கையும் கையோடு வாங்கி வைத்து அதையும் நாளை நாள் ஏற்றுங்க. வசதி இல்லாதவங்க சாதாரண ஒரு அகல் விளக்கு கூட அவருக்கு முன்னாடி ஏற்றி உபயோகப்படுத்துங்க. அந்த விளக்கில் சுத்தமான பசுநெய் தான் வந்து ஊற்றணும், வேற எதையும் ஊற்றக்கூடாது. அதை ஊற்றி தான் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு குபேரருடைய மந்திரத்தை 108 முறை வந்து கூறணும். இப்படி நாளை நாள் அவருக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து அவருடைய மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரும்பொழுது தட்டில் வைத்திருக்கக்கூடிய ஏலக்காயை எடுத்து பணம் வைத்திருக்கக்கூடிய பணப்பெட்டியில் போட்டுவிட்டு பச்சரிசியை குருவிகளுக்கு எறும்புகளுக்கு தானமாக வைத்து விட வேண்டும். அதாவது விளக்கில் சுத்தமான பசுனை ஊற்றி தீபம் ஏற்றணும். பிறகு குபேருடைய மந்திரத்தை அந்த இடத்துல அமர்ந்து 108 முறை கூறணும். இப்படி நாம் நெய் தீபம் ஏற்றி வைத்து அவருடைய மந்திரத்தை தினமுமே உச்சரிக்க வேண்டும். இது நாளை வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அடுத்த வாரம் வரக்கூடிய வியாழக்கிழமை வரையுமே பண்ணணும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு இதே மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் சொன்னது போல் தட்டில் இருக்கக்கூடிய ஏலக்காயை எடுத்து பணம் வைக்கக்கூடிய பெட்டிலையும் அந்த அரிசியை எடுத்து குருவிகளுக்கு எறும்புகளுக்கும் தானமாக வைத்திடணும். ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வியாழக்கிழமை ஸ்டார்ட் பண்ண பரிகாரத்தை அடுத்த வாரம் வரையும் தொடரணும். ஒருவேளை எங்களால் ஒரு வாரம் தொடர முடியாது அப்படிங்கிறவங்க நாளை ஒரு நாள் வியாழக்கிழமை இதை செய்துட்டு அடுத்த வாரம் வியாழக்கிழமை வர வரையும் அது அப்படியே வந்து பூஜையிலே இருக்கட்டும். அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரும்போது நான் சொன்னதை மட்டும் செய்திடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் குபேரருக்கு நல்ல ஒரு இது வந்து கிடைக்கும். அவருடைய அந்த ஒரு இது நமக்கு பாசிட்டிவாக வரும். இதனால் நமக்கு நல்ல ஒரு மன திருப்தியோடு பணவரவு நமக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த பரிகாரம் செய்யும் பொழுது குபேரருக்கு நைவேத்தியமாக கற்கண்டு வந்து வைக்கணும். கற்கண்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்வீட் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதை மறந்துடாதீங்க. மிகவும் எளிமையான இந்த குபேர வழிபாட்டை நாளை நாள் நம்ம இல்லங்களில் நம்பிக்கையோடு செய்து குபேரருடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று செல்வ செழிப்போடு நலமோடு வாழணும். அதுதான் என்னுடைய ஆசை, உங்களோட ஆசை. ஸோ அந்த ஆசை நிறைவேறுவதற்கான ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த தாந்திரிக பரிகாரம் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த ட்ரை பண்ணுங்கள்.
நீங்கள் இதை ட்ரை பண்ணி பணவரவை அதிகரிச்சுக்கிறதுக்கு போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை ட்ரை பண்ணி அவங்களும் பணவரவை அதிகரிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை அவங்களுக்கு சொல்லுங்கள். இல்லைனா இந்த வீடியோவை லைக் பண்ணி அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க வீடியோவை பார்க்கட்டும், அவங்களோட லைஃப்பில் பணவரவை அதிகரிக்க இந்த தாந்திரிக பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை முழுக்க நாளை நாள் பண்ணி பயனடையட்டும். ரொம்ப சிம்பிளான எளிமையான இந்த பரிகாரம் செய்கிறதுனால தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை போல் புதிய தாள்கள் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டாக போடப்படும். அது எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதை எல்லாத்தையுமே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக தாள்கள் போடுவல அதெல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.